காரைக்கால் அருகில் உள்ள திருநள்ளாற்றில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்திருக்கிறது, நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் இளவமுதன். இளவமுதன், விவரங்கள்.
நந்தா, புதுச்சேரியின் யூனியன் பிரதேசத்துக்குட்பட்ட காரைக்கால் Thirunallar உலக புகழ்பெற்ற தர்பேஸ்வரர் கோயில் உள்ளது. சனி பகவான் மையம் கொண்டுள்ள இந்த கோயிலில் வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் வருவது முக்கியமாக காணப்படும். அதாவது விடுமுறை நாட்களில் அதிக அளவில் காணப்படும். இந்த நிலையில் தான் வந்து சனிக்கிழமை மற்றும் விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள். கூட்டத்தின் அதிகமாக இருப்பதிலிருந்து போலீசார் வந்து இவர்களை கட்டுப்படுத்த தவறிவிட்டனர். இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அழுதும் காணப்படுகிறார்கள். இதனை வீடியோ எடுத்து அப்பகுதியை சேர்ந்தவர் வந்து வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்தில் பரப்பியுள்ளனர். காவல்துறையை பொறுத்தவரை இது போன்ற விழாக்களிலும் விடுமுறை நாட்களிலும் கூடுதலாக போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டும். ஏனென்றால் திருப்பதியில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதே போன்ற அசம்பாவித சம்பவங்கள் வழிபாட்டு தலங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் இந்த மக்களின் ஒட்டுமொத்தமாக கோரிக்கையாக இருக்கிறது. நந்தா,
நன்றி இளவமுதன் விரிவான விவரங்களுக்கு.